அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் ஏய் அங்கே பாரு நாக்கு முக்க குடிய சங்கத்தோட தலைவர் ஃபுல் போதையில் வேட்டியாவது கையில் பிடிச்சிட்டு போகிறாரு என்ன அது போய்கிட்டே இருக்கும் ஆனால் நம்ம வீடு மட்டும் வரவே ஆ விடிஞ்ச புத்தாண்டு அதுக்குள்ளே நம்ம வீடு வந்துருமா நல்ல வேலை புத்தாண்டுக்காக அடித்தது கொஞ்சம் நிதானமாக இருக்குது ஆஃப் அடிச்சிருந்தா அங்கேயே தூக்கி இருக்கும் எப்பா என்னது யாரோ வந்து நம்ம மேலே மோதுறாங்க டேய் எவன்டா அது என்கிட்டயே மோதுறீங்க ஆ என்ன அது புத்தாண்டு ரகலையா நீ என்ன என்னை விட பெரிய குடிக்காரண்ண என்னடா கேட்டுக்கிட்டே இருக்கேன் சைலண்ட்டாகவே இருக்கு பேச மாட்டியா பேசுகிற டேய் பேசுகிற பயமாக இருக்குல்ல அப்புறம் வந்து மோதுரை ஆ அங்கே பாரு ஃபுல் மப்பில் கூட பேசிக்கிட்டு இருக்கான் நீ ஒதுங்க மாட்டல டேய் நீ ஒதுங்கவே வேணாம்டா பார்த்துக்கிறேண்டா நான் பார்த்துக்கிறேன்டா நானே ஒதுங்கி போகிறேன் இல்லை என்ன அது போய்கிட்டே இருக்கும் ஆனால் வீடு மட்டும் வரவே மாட்டேங்கிற ஐயா அப்பா ஆஹா எவனோ நடு ரோட்டில் மரத்தை நட்டு வச்சுருக்கான் ஐயா ஆ அதில் வந்து நாம் இடிச்சுக்கிட்டோம் டேய் நடு ரோட்டில் இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டி போடுங்கடா தேவையில்லாமல் வந்து மாத வேண்டியதாக இருக்குல்ல எப்பா அம்மா போதையில் போதைல ஏமலே வந்து பயங்கரமா மோதிட்டு என்ன மரோன்னு வேற சொல்றியா அதோட ஒட்டியா என்ன வெட்டி போட சொல்றியா இவன் மனுஷனா மரோன்னு நினைச்ச ஐயா அடிச்ச அடியில் லைட்டா இறங்கிருச்சு சரி அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம் தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சிக்கிட்டேன் எஸ்கூஸ் மீ என் வீடு எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா எப்பா ஏயா ஊரையே தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்கிற உன் வீட தெரிஞ்சிக்க முடியலையா போய ஆஹா வீடு வர்றதுக்குள்ள நம்மளை அடிச்சே காலி பண்ணிடு வாங்கி போல இருக்குது ஏய்யா நம்ம வீடு ஞாபகம் வந்துருச்சு அதுவும் கதவு திறந்துருக்கு அதுதான் நம்ம வீடு ஏயா இப்படி மூக்கு முட்டை குடிச்சிட்டு வர்றது உனக்கு பொழப்பா போச்சா என்ன கேள்வி கேட்குற யாரு நீ இவனுக்கு குடிச்ச பொண்டாட்டியை தவிர மற்றவங்க எல்லாரையும் அடையாளம் தெரியும் ஆரம்ப உன் வீட்டுக்குள்ள தப்பாக நுழைஞ்சிட்டேன் காரியா போய் சாப்பாடு எடுத்துட்டு வர்றேன் ஏயா அதான் இலையில எல்லாம் வச்சிட்டல சாப்பிட வேண்டியதானே நீ மகராசியா இருக்கணும்பா போதையில் உன் வீட்டுக்குள்ளே தப்பாக நுழைஞ்சிட்டேன் தொடப்பத்தை கொண்டு அடிக்காமல் என்ன உட்கார வச்சு இவ்வளோ படையல் போட்டிருக்கேம்மா நான் தான் என் பொண்டாட்டி என்ன அது பொண்டாட்டியா நான் போதையில் இருக்கிறேன்னு பொய் சொல்கிறியா இங்கே பாருமா நீ சொன்னதை மட்டும் என் பொண்டாட்டிக்கு அதில் விழுந்துச்சு உன்னை தொடப்பம் கொண்டே அடிப்பா என்ன அது யாரோ ஒருத்தங்க தொடப்பத்தோடு நம்ம முன்னாடி நிற்கிற மாதிரி தெரியுது